தன்னுடைய கட்டழகை நச்சுன்னு காட்டும் அனிதா சம்பத்தின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. இது இணையவாசிகளை செம வைரலாக பரவியும் வருகிறது. பிரபல செய்தி சேனலில் செய்தி வாசிப்பாளராக தனது பயணத்தை தொடங்கியவர்தான் நடிகை anitha sampath. அப்படி மீடியா பயணத்தை ஆரம்பித்த anitha sampath தற்போது ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்டு வருகிறார். நியூஸ் வாசிப்பதிலேயே இவர் மிக ட்ரெண்டானவர் இந்த anitha sampath. அதன் பிறகு பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய பெயரை முழுவதுமாகவே டேமேஜ் செய்து கொண்டார். தற்போது இவருடைய ரீசண்டாக வெளியான தெய்வ மச்சான் என்னும் திரைப்படம் நடிகர் விமலுக்கு சகோதரியாக நடித்திருந்தார். இந்த படமும் இவருக்கு பெயர் சொல்லிக் கொள்ளும்படியும் இல்லை. ஆனால் நிறைய படங்களில் இவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்காவிட்டாலும் நியூஸ் ரீடராக அவ்வப்போது வந்து தலையை காட்டிவிட்டு செல்வார். அதன் மூலம் மீடியாவில் இவர் ஆக்டிவாகவும் இருந்து வருகிறார். அடிக்கடி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஹாட்டான புகைப்படங்களை வெளியிட்டும் வருவார். அதே சமயம் தன்னுடைய ஹோம்லியான புகைப்படங்களையும் வெளியிட்டு வருகிறார். தற்போது வெளியிட்டுள்ள சில புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள், அட அனிதா சம்பத்தா இது, ஆளே மாறிட்டாங்கப்பா அப்படின்னு வாயை பிளக்கும் அளவிற்கு அவருடைய புகைப்படங்கள் இருக்கின்றன. இவரை பற்றிய விமர்சனங்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.